அடைக்கிறது அலைகிறது அழித்து போடுறது ஆனா இந்த வனாந்திர மற்றவர்களுக்கு முடிவு உலக சொல்ல இதோட முடிஞ்சிச்சு ஒரு தேவ பிள்ளை ஓகே சொல்லிடுது ஆமாம் சொல்லிடாதீங்க ஆடோ சொல்ற இதோ இப்பொழுது நான் புதிய காரியத்தை நீ பழையதை நினைக்காது இந்த வனாந்திரத்தை நினைக்காது மாண்ட வயதை செய்வார் என்று நம்புகிற தேவ பிள்ளைகள் விசுவாசத்தோட ஆமாம் சொல்லுங்க பார்க்கலாம் எனவேதான் சியோனுக்கு சொல்லும் போது இப்படி சொல்லுகிறார் ஏசை ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை வாசிங்கள் தேர்தல் அடைய செய்து அதன் வனாந்திரத்தை ஏதேனை போலவும் அதில் அவாந்திர வெளியே கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார் எல்லாரும் கடைசி வார்த்தை சேர்ந்து வாசிப்போம் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாய் எதில் உண்டாகும் இந்த வனாந்திர வாழ்க்கையில சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் உண்டாகும் என்று விசுவாசிக்கிறவங்க எத்தனை பேர் இப்பொழுது ஆர்ப்பரிக்க துவங்க முடியும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல இப்பொழுது சதரபல கதர் யதரபா ஆறுதல் செய்வார் ஆமென் கொஞ்சம் முன்னாடி ஜபித்தீங்களே என்ன கடாச்சி என்னை கடாட்சியும் என்னை சந்தியும் மாண்டவர் என்று அந்த ஜபத்தோடு சேர்த்து இந்த வசனத்தை நான் ஒப்பிட்டு சொல்கிறேன் அவர் சந்தித்து உனக்கு கத்த ஆறுதல் செய்வாராக உன் பாதானங்களை தேர்தல் அடைய செய்வாராக காலம் வருகிறது